சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஏனாதிநாத நாயனாரும் ஒருவர். இவருடைய வரலாறு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெற்றியில் திருநீறு அணிந்திருக்கும் ஒரே காரணத்துக்காக தன் எதிரியாக இருந்தாலும் அவனை எதிர்த்து போர் புரியாமல் அவனது கரங்களாலேயே தம் உயிரை தியாகம் செய்தவர் தான் இந்த ஏனாதிநாத நாயனார். அவருடைய வரலாற்று பதிவை பற்றிய சுருக்கம் தான் இந்த பதிவு. சோழ நாட்டில் அரசர்களுக்கு வாள் பயிற்சி அளிக்கக்கூடிய தொழிலை மிக நேர்த்தியாக செய்து வந்தார் இந்த ஏனாதிநாத நாயனார். இந்த தொழிலில் நல்ல முறையில் வருமானம் வந்ததால் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். இந்த செல்வங்களை வைத்து சிவனடியார்களுக்கு சிவ தொண்டு செய்வதை வழக்கமாகவும் கொண்டிருந்தார். அந்த பகுதியில் யார் போர் பயிற்சி பெற வேண்டும் என்றாலும் ஏனாதிநாத நாயரை தேடி வந்து பயிற்சி பெற்றனர். அதே பகுதியில் அதிசூரன் என்பவரும் வாள் பயிற்சி கொடுக்கும் தொழிலை செய்து வந்திருக்கிறாரு. அனைவரும் ஏனாதி நாயனாரிடம் பயிற்சி பெற சென்றதால் இவருக்கு வருமானம் இல்லாத போனது. அதனால் பார்த்தீங்கன்னா ஏனாதி நாயனார் மேலே பொறாமையும் கொண்டார் அதிசூரன். ஒரு கட்டத்தில் பொறாமை என்பது கொலவெறியாகி ஏனாதிநாதரை கொல்ல வேண்டும் என்ற முடிவெடுத்தார் அதிசூரன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அதிசூரன் ஏனாதிநாதரை தன்னுடன் போர் புரிய அழைத்தான். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஏனாதிநாதர் தன் மாணவருடன் போருக்கு சென்றார். அதே போல் அதிசூரனும் தன் படைகளுடன் போருக்கு வந்தார். இரு தரப்பினரும் கடுமையான சண்டை நடந்தது. இறுதியில் ஏனாதிநாதர் வெற்றி பெற்றார். அதிசூரன் பார்த்தீங்கன்னா தன் உயிரை காப்பாற்ற ஓடிவிட்டான். அன்று இரவு முழுவதும் அதிசூரனுக்கு உறக்கமே வரல. தன் தோல்வியை நினைத்து நினைத்து தன்னையும் நொந்து கொண்டான். எப்படியாவது ஏனாதிநாதர் கொல்ல வேண்டும் என்று குறுக்கு வழியில் யோசித்து ஒரு வழியை கண்டுபிடிச்சான். யாரும் இல்லாத தனிமையான இடத்தில் நீயும் நானும் மட்டும் போர் புரிய வேண்டும். அப்படி போர் புரிந்து நீர் எம்மை ஜெயித்தால் சரியான வீரன் என்று ஏனாதிநாதரை பார்த்து சொல்லிவிட்டு வருமாறு ஒருவனை அனுப்பி வைத்தான் அதிசூரன். அந்த செய்தியை கேட்டு ஏனாதிநாதரும் தனியே போர் புரிய சென்றார். அதிசூரன் குறிப்பிட்ட இடத்துல சென்று பார்த்தால் அங்கே தனியாக அதிசூரன் போர் புரிய ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தான். அதிசூரனும் ஏனாதிநாதரை பார்த்த உடனே தன் கேடயத்தால் முகத்தை மறைத்து கொண்டு வேகமாக ஏனாதிநாதரை நோக்கி முன்னேற ஏனாதி நாயனாரும் வேகமாக வர இப்போது சட்டென்று தன் கேடயத்தை தன் முகத்தை விட்டு விலக்கி காட்ட எப்போதும் திருநீர் பூசாத அதிசூரன் தன் நெற்றியை முழுவதும் திருநீர் பூசியிருப்பதை பார்த்து அப்படியே உறைந்து போய் சிலையாகி நிற்கிறார். எப்போது அதிசூரன் தன் நெத்தியில திருநீர் பூசினாரோ அப்போதே அவர் சிவனடியாகிவிட்டார். இனிமேல் இவரை எதிர்த்து போரிடக்கூடாது, இவரின் எண்ணம் எதுவோ அப்படியே யாம் நடக்க வேண்டும் என்று தன் உயிரை கொடுக்க முன் வந்து விடுகிறார். இருப்பினும் பார்த்தீங்கன்னா தன் கையில் வச்சிருந்த வாள் மற்றும் கேடயத்தை கீழே போட்டுட்டா ஆயுதம் இல்லாத தம்மை இவன் கொல்ல மாட்டான் என்று எண்ணி ஆயுதத்தை கீழே போடாமல் அதிசூரனிடம் யுத்தம் புரிபவனைப் போல் பாசாங்கு செய்து தன் உயிரை சிவனடியாருக்கு கொடுத்தார். இந்த செயலை கண்ட சிவபெருமான் ஏனாதிநாதரின் பக்தியை மகிழ்ச்சியுற்று அவனை தன் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக சேர்த்து கொண்டார். குரு பூஜை. ஏனாதிநாத நாயனாரின் குரு பூஜை சிவாலயங்களில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாத உத்திராட நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது.
Yeah.